ஒரு ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கோ அது தொடர்பான. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நாங்கள் நல்லா இருந்தோம், திடீர்னு ஆயிடுச்சு, எங்க வீட்டுல யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, யாரோ எங்க மேல கண்ணு வச்சுட்டாங்க, ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னு. இப்போ நீங்க சுக்கிரன் ரொம்ப நல்லதுன்னா அவருக்கு அவங்க வீட்டுல ஒருத்தவங்களுக்கு கண்ணு பிரச்சனை இருக்கு, என்ன பண்றது?
இதுக்கு ஒரு கண்ணு கிடையாது.
அந்த கண்ணு பிரச்சனை கூட எப்படி போகும், எப்படி பிரச்சனையா வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குரு பயிற்சி இந்த ராசிக்காரங்க நல்லது அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? அது தொடர்பான சிக்கலையும் கொடுக்குது. நல்லது நடக்கும்போது ஏத்துக்குது.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். வர்மக்கலை மருத்துவத்தை பத்தி நமக்கு தெரியாத அரிய பல தகவல்கள் சொல்ல வந்திருக்காரு ராஜநாடி வர்மக்கலை மருத்துவர் பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க. ஸ்ரீ வராகி சேனல் நேற்று அனைவருக்கும் வணக்கம்.
சரி, இப்ப ராஜநாடியில இருந்து நிறைய பேர் வந்து நமக்கு நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு வராங்க. உங்களோட பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மருத்துவ நிபுணர், அதுலயும் வர்ம கலையில. முதல்ல இந்த வர்ம கலைனா என்ன?
வர்மக்கலை அப்படிங்கிறது நம்ம உடம்புல நாடிகள் ஓடுது. 3 நாடி முக்கிய நாடிகள், வாதம், பித்தம், கப நாடி. அந்த 3 நாடிகளை பேஸ் பண்ணி தான் எல்லா நமக்கு உண்டான எல்லா பிரச்சனையும் அவங்க சொல்கிறாங்க. நாடி பிடிச்சு பார்க்குறதுன்னு சொல்கிறது அதுதான் முக்கியமான நாடிகள், அந்த 3 நாடிகள். அப்போ அதுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டமோ அல்லது ஏதோ ஒரு அடிபட்டதோ ஏதோ ஒரு காரணத்தினால அதுக்கு நிறைய ஜாயிண்ட்கள் இருக்கு இல்லைங்களா நாடிகள்ல, அங்கே ஏதாவது தடைப்பட்டது அப்படின்னா அதுக்கு உண்டான அதுக்கு போகக்கூடிய உறுப்புகள் கொஞ்சம் பாதிப்படைகிறத நம்ம பார்க்குறோம். அதை வந்து வர்ம புள்ளிகள் இயக்குறதன் மூலமாக அந்த நோயை வந்து சரி பண்ணுறது தான் இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம பண்ணிட்டு
அதாவது மருந்து எதுவுமே சாப்பிடாம வெறும்னு வந்து பாடி பார்ட்ஸ்ல ஒரு மசாஜ் மாதிரி பண்ணி அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸை வந்து கரெக்டா கரெக்ட் பண்றீங்க இல்லையா?
இருக்கோம். மசாஜ் அப்படின்னு பண்ணலாங்க. மருந்து உள்ளுக்குள்ள மருந்து எடுக்கிறது சித்த வேலை எடுத்து தான் ஆகணும். மற்றபடி வெளியில வந்து அந்த வர்ம புள்ளிகள் இயக்குவதன் மூலமாக அந்த உறுப்புகளுக்கு உண்டான அது தூண்டப்பட்டு அவங்களுக்கு சீக்கிரம் குணம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வர்ம பாயிண்ட்ஸோட வேலை.
ஓகே, இப்ப இதுல நீங்க மருத்துவ ஜோதிடத்தை கலந்து பண்றீங்க. மருத்துவ ஜோதிடத்தை கலக்கும் போது நீங்க எந்த மாதிரி நோய்களுக்கு முதல்ல தீர்வு கொடுக்குறீங்க?
எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லலாங்க. அதாவதுங்க, ஏன் மருத்துவ ஜோதிடத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலியா இருக்குது, ஒரு தனிநபர் ஜாதகமோ அல்லது ஒரு ஃபேமிலி ஜாதகமோ எது வேணா எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்தாலுமே இப்போ நம்ம ஜோதிடத்தை ஏன் பார்க்கணும் முதல்ல, அது கேள்வி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஒருத்தவங்க ஏன் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, தனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ நான் வீடு வாங்குவேன், கார் வாங்குவேன், ஒரு லைஃப்ல செட்டில் ஆகுறது, அதெல்லாம் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க ஒரு தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது அவங்க அப்பா அம்மாவோடைய தொடர்ச்சி. என் பிள்ளை அப்படிங்கிறது என்னுடைய நீட்சி.
அப்போ எல்லாமே அந்த குடும்பத்துல ஒரு பாரம்பரியமா நடக்கக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி அவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் கூட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க வீட்டுல இருந்திருக்கும், அது நமக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம், ஆனால் அது அவங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ எப்படி ஒருத்தவங்களுக்கு இப்போ ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட போறாங்க, சுகர்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவர் என்ன கேட்குறாருன்னா, கூப்பிட்டு உட்கார வச்சு டெஸ்ட் எடுத்துறாரு, பிளட் டெஸ்ட் எடுத்து சுகருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஆனால் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன கேட்குறாரு, உங்க அப்பா அம்மாவுக்கு இருந்துச்சா, உங்க தாத்தா பாட்டிக்கு இருந்துச்சான்னு கேட்குறாங்க. ஏன் அதெல்லாம் கேட்கணும்?
ம்.
அப்ப அது பரம்பரையா வருதா அல்லது இவருக்கு மட்டும்தான் புதுசா வந்திருக்கா அப்படின்னு அவங்க வந்து ஒரு அனலைஸ் பண்றாங்க. நாங்க மருத்துவ ஜோதிடத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, அவங்க எப்படி பிளட்ல வந்து பாரம்பரியத்துல எந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பாக்குறோமோ அது மாதிரி ஜாதகமே வந்து மரபு ரீதியா தான் வரப்போகுது.
கண்டிப்பா.
அப்ப நம்ம வந்து பிளட் டெஸ்டே எடுக்காம அப்பா அம்மாவுக்கு அந்த மாதிரி ஜாதகம், ஒரு ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கோ அது தொடர்பான நல்லது கெட்டது அனைத்தையும் அந்த ஜாதகருக்கு கொடுக்கத்தான் போகும்.
ம்.
இப்போ கூட ரீசெண்டாக குரு பயிற்சி வருதுங்கிறாங்க. குரு பயிற்சி இந்த ராசிக்காரங்க நல்லது அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? அது தொடர்பான சிக்கலையும் கொடுக்குது. நல்லது நடக்கும்போது ஏத்துக்குது. அது தொடர்பான சிக்கல் வரும் பொழுது அதை அவங்க வந்து நிறைய ஏன் இதை நம்ம மருத்துவ ஜோதிடமா வெளியே சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நல்லா இருக்கிறாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஆஸ்பத்திரி செலவு வைக்குது, மருத்துவ ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நாங்கள் நல்லா இருந்தோம், திடீர்னு ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, யாரோ எங்கள் மேலே கண்ணு வச்சுட்டாங்க, ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னு தேவையில்லாமல் போய் அதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு சாதாரண ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிகிற பிரச்சனையை இவங்க மந்திரிக்கிறேன் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பெரிய சிக்காக்கி வச்சுறாங்க அந்த குழந்தைக்கோ யாருக்கோ. அப்போ ஒரு ஜோதிடத்தை பார்த்து இந்த மாதிரி டைம் சரியில்லாமல் இருக்கு, அதுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறத அந்த மருத்துவ ஜோதிடத்துடைய நோக்கம்.
அதான் இந்த பெயர்ச்சிகள் வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பிக்கும்னு சொல்றீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு ஜாதக ரீதியாவே இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிடுவீங்களா?
அவங்க ஜாதக ரீதியாவே அதுக்கான சிக்கல் இருக்குங்க கண்டிப்பா.
ம்.
இப்ப ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டில் அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது குழந்தை பிறப்புல சிக்கல் இருக்கு அப்படின்னா அந்த மகளுக்கு அந்த சிக்கல் இருக்கிறது நியாயம் தானே. ஏன்னா தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. அம்மா எப்படியோ பிள்ளைங்க அப்படித்தான் வரப்போகுது. இல்லைங்க எங்க வீட்டுல அப்படி இல்லையே அப்படின்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான வேற ஏதாவது சிக்கல் இருக்கும், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் இருக்கும்.
இதுக்கு என்ன மாதிரி கிரக காம்பினேஷன்ஸ் வந்தா இது வர வாய்ப்புகள் இருக்கு சார்?
ஆமா, இப்ப நம்ம இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட எல்லாருக்குமே ஜோதிடத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. அவங்க சும்மா அந்த சாதாரண ஆளுகளுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க அவங்க நோட்டை எடுத்து பாக்குறாங்க, ஜாதக நோட்டை எடுத்து பாக்குறாங்க. சந்திரன் அப்படிங்கிற கிரகம் உங்களுக்கு ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம் இந்த 4 ராசிகள்ல எங்கேயாவது பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம அவங்க வீட்டுல சொல்லிடலாம், நீர் தொடர்பான சிக்கல் அவங்க வீட்டுல அவங்க அம்மாவுக்கும் அவங்களுக்கும் கண்டிப்பா யாரோ ஒருத்தவங்களுக்கு இருக்கும். நீர் தொடர்பான சிக்கல் என்னென்னங்க, இந்த நான் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த சிக்கல், பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருக்கலாம், அல்லது சதக்கட்டிகள் இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ணை வந்து நீர் கோர்த்துக்குன்னு சொல்லுவாங்க, தலையில நீர் கோர்த்துக்குதுன்னு சொல்லுவாங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க, மூக்குல இந்த டான்சில் வளர்றது, மூக்குல சதை கட்டி வளர்றது, இது எல்லாமே நீர் தொடர்பான சிக்கல்.
ம். ஆமா ஆமா.
யூரினரி இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு வர்றதை பார்க்குறோம். அங்கங்க நீர் சேர்ந்துக்கிறது, நீர் தொடர்பான சிக்கல் அனைத்துமே இந்த வீசிங் ப்ராப்ளம், இது எல்லாமே சந்திரன்கிற கிரகம் எங்கெல்லாம் நாங்க ராஜநாடி மெத்தட்ல அதிகாரம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த அதிகாரம் சொல்லக்கூடிய இந்த 4 இடங்கள்ல இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த பிரச்சனையை,
அதிகாரம்னா அந்த ஜாதகத்துல அதுதான் வந்து அவங்களுக்கு ரூலிங் நிறைய நல்லது கெட்டது தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமாங்க, அதிகாரப்படுத்து, நம்ம வந்து அதிகாரம் பண்ணுது அது அப்படின்னு நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்ப இப்படி ஒரு ஜாதக அமைப்பு வந்துருச்சு அப்படின்னா நம்ம டைரக்டாவே கேட்டுடலாம், ஆமாங்க எங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா வருவதுக்கு எப்ப வேணா வரலாம், இப்ப வரல
ம். ம். ஏன்னா நிறைய பாத்துட்டு இருக்க எல்லாருக்குமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா?
இருக்குன்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த காலகட்டம் வரும்போது இப்ப நீங்க கேட்ட மாதிரி பெயர்ச்சியா நம்ம பெயர்ச்சிக்கு பலன் சொல்வதல்ல, கோச்சாரங்கள்ல வரும்பொழுது அது தூண்டும் பொழுது அதுக்கு உண்டான வேலையை அது செய்யத்தான் போகுது.
ம்.
அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அதாவது கொடுக்கத்தான் போகுது.
ம். ம்.
அப்படி கொடுத்துருச்சுன்னா நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கிறது பெட்டர். அதுக்காக நமக்கு வந்து யாரும் வந்து செய்வனில்லை அந்த மாதிரிலாம் தாட் போகாம ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னா கூட்டி போய் மருத்துவம் பார்க்கறது தான் அதுக்கான வழிமுறையே தவிர, பரிகாரமே தவிர வேற என்ன பண்ணனாலும் அது முறையான இதா இருக்காது.
நிச்சயமா. ம். நிச்சயமா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி டிஎன்ஏ வைஸ் நோயே அந்த குடும்பத்துல அது இருந்திருக்காது. ஆனா இவங்களுக்கு மட்டும் தனியா வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் எப்படி தீர்வு கொடுக்குறீங்க?
இல்லைங்க, டிஎன்ஏ அங்க நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கட்டத்துல இல்லாத எதுவுமே நம்ம வாழ்க்கை வட்டத்துல நடக்காதுங்க.
உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க குடும்பத்துல கேன்சர்ன்றது அந்த அம்மா சைடும் கிடையாது, அப்பா சைடும் கிடையாது. ஆனா அந்த பெண்ணினுடைய அப்பா இறந்தது கேன்சர்னால. இப்ப நீங்க சொல்ற மாதிரி டிஎன்ஏ வைஸ் சுகருக்கு எப்படி கேக்குறாங்களோ அந்த மாதிரி டிஎன்ஏ வைஸ் நம்ம யோசிச்சு பார்ப்போம் இல்லையா, யாராவது ஒருத்தராவது அஃபெக்ட் ஆயிருக்குமா? அந்த மாதிரி ஆகவே இல்லை. அப்புறம் அப்படி இருக்கும்போது அவருக்கு மட்டும் வர காரணம் என்ன?
அப்பா அம்மாவுக்கு 2 பேர் சைட்லயும் அப்பா அம்மாவுக்கு இல்லை. ஆனா எனக்கோ அல்லது என் வீட்டுல இவ குழந்தைக்கு வந்திருக்கு அப்படின்னா அவங்க தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்கும். இப்பத்தானே பிளட் டெஸ்ட் எடுத்து பாக்குறது வைக்கிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க, திடீர்னு இறந்துருப்பாங்க, அல்லது அவர் அப்படி ஒரு சிக்கல் அவருக்கு இருக்குங்க தெரியாமையே இறந்துருப்பாங்க.
ஓகே.
நிறைய பேர் அந்த காலத்துலலாம் வந்து எந்த ஒரு டெஸ்ட், இப்பெல்லாம் எல்லாமே டெஸ்ட் வந்துருச்சு இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப எந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க?
ம்.
யாரும் எதுவும் பார்க்கல. அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னா சுண்ணாம்பு தடவிட்டு வயல்ல போய் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கூட்டம் தானே நம்ம. ஆனா அவங்களுக்கு தெரியும், அதை பற்றி பெருசா வந்து அவங்க சிந்திச்சுக்காம ஓட்டியிருப்பாங்க.
ம். ஓகே. இதனாலதானே டெஸ்ட் எடுத்து தெரியாம இருந்திருக்கு.
நான் அவங்களுக்கே தெரியாமையே அவங்க இறந்துருக்கலாம்.
ஓகே.
அப்போ அது வந்து அதோடைய பாதிப்பு தான் வீட்லயோ அல்லது குழந்தைகளுக்கோ வந்திருக்கும். அப்ப அங்க இல்லாம வராதுங்க. இது எப்படி சரிங்க? அப்ப இந்த கேன்சர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க ஜாதகத்துல சூரியன் புதன் அப்படிங்கிற கிரகம் ஒன்னாவோ திரிகோணத்திலேயோ எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டுல இந்த மாதிரி தொடர் பிரச்சனை திடீர் திடீர்னு இருக்கிறது.
ம்.
ஆனா சைலண்டாவே இருக்கும், அது சைலண்டாவே இருக்கும். இதோட சனி ராகு அப்படிங்கிற கிரகமும் ஒன்னாவோ திரிகோணத்திலேயே சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க தொடர் மருத்துவம் எடுத்துக்கிறாங்க. இந்த வீசிங், ஆஸ்துமா, பிபி ப்ரெஷரு, நீங்க கேட்ட மாதிரி கேன்சர், இதெல்லாம் வந்து பெரிய தொடர் மருத்துவம் இல்லைங்களா? அப்போ சூரியன் புதனும் சனி ராகுவோ ஒரு ஜாதகத்துல காம்பினேஷனா இருக்குது அப்படின்னா இந்த தொடர்பான சிக்கல் தொடர் மருத்துவம் அவங்க வீட்டுல ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, அதான் ஏதோ ஒரு கட்டத்துல சூரியன் புதனும் ஒரு கட்டத்துல வந்து சனியும் ராகுவும் சேர்ந்து இருந்தா இந்த மாதிரி தொடர் மருத்துவம் ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும்.
ராகுவும் இருக்கு. அதாவது சூரியன் புதன் ஒரே கட்டத்துல இருந்து சனி ராகு திரிகோணத்துல இருந்தால், அப்படி இருந்தால் 1 5 9, 1 5 7 எடுத்துக்கலாம்.
ஓகே. திரிகோணம்னா இந்த 1 5 7. ஓகே.
7 வந்து நாங்க என்ன சொன்னோம், சமசப்தம பார்வைன்னு எல்லா ஜோதிடத்திலையும் சொல்றாங்க.
ம்
ராஜநாடியில் மட்டும் இல்ல, எல்லா வேத ஜோதிடத்திலையும் அதான் சொல்லுது. அப்போ 1 5 7 9 கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
இப்படி இருந்ததுன்னா அவங்க வீட்டுல ஸோ இந்த கேன்சர் அது மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது, நினைச்சு பார்க்க முடியாது. நீங்க சொன்னீங்க தாத்தா பாட்டிக்கு இல்லை இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா, இது மாதிரி உள்ளே அவங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கும், இப்ப வெளிப்பட்டிருக்கும்.
ஓகே.
அது அந்த கோச்சாரங்கள் வரும்பொழுது அது வெளிப்படும். அப்போ அவங்க அப்ப வெளிப்படுறது நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது தானே, என்னன்னே தெரியாம இருக்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சு. அப்பதான் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க.
ஓகே.
அப்ப நமக்கு நோய் வருது அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் அது தெரியாம இவ்வளவு இருந்து புதுசாலாம் வந்துடாது எதுவுமே.
ஓகே.
இப்ப வெயில்கள் ஆரம்பிச்சிருச்சு. வெயில்கள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக ஸ்வெட்டிங் வருது, கை கால் எரிச்சல் இருக்கு, பாத எரிச்சல் இருக்குது, உச்சந்தலை சூடா இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
ம்.
இது எதனால வந்துச்சுங்க? வெயில்கள் ஆரம்பிச்சதுனால வந்தது இல்லைங்களா?
ஆமா.
அதோடைய விளைவுகள் தான் அது. அப்போ வெயில் காலம் வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா அது அது வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்
இப்ப நமக்கு அது சிக்கலை கொடுக்குது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஆயில் பாத் எடுத்துக்கிறதோ, கொஞ்சம் மோர் சாதம், இளநீர், முங்கு இந்த மாதிரி எதையோ ஒன்று சாப்பிட்டு நம்மளை கூல் பண்ணிக்கணுமே தவிர ஐயோ வெயில் அடிக்குதே வெயில் அடிக்குதுன்னு நம்ம ஒன்றும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பாங்க. இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து கண் பிரச்சனை வருது அப்படின்னா ஜாதக ரீதியா என்ன பிரச்சனையா இருக்கும்? இதை நீங்க மருத்துவத்துல வர்ம மருத்துவத்து மூலமா எப்படி தீர்வு தரீங்க?
நம்ம ஒருத்தவங்க ஜாதகத்துல சூரியன் அதிகாரமா இருக்கு அப்படின்னு முடிவு பண்றோம்.
ம் ம். அதிகாரம் ஆயிருக்குன்னா எந்தெந்த இடங்கள்ல இருந்தா நீங்க அதிகாரம்னு சொல்றீங்க?
ஆமா ஆமா. ராஜநாடி மெத்தட் படிங்க. சூரியன் எங்கெல்லாம் அதிகாரமாகுது அப்படின்னா உங்களுக்கு மேச ராசியில வந்து அது வந்து உச்சமாகுது, சிம்ம ராசி அதோட ஆட்சி வீடு, துலா ராசி வந்து நீசமாகிற வீடு, ஆட்சி வீட்டுக்கு 7ஆம் இடமான கும்பம் வந்து அதுக்கு நேர். நம்ம ஏற்கனவே சமசப்த பார்வை சொன்னோம்.
ம் ம்.
அப்ப இந்த மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த 4 இடங்கள்ல சூரியன் இருந்தா அவங்க ஜாதகத்துல சூரியன் ஆக்டிவேட் ஆயிருச்சு, சூரியன் எப்போதும் பவரா இருக்கு அப்படின்னு.
அதான் நீச்சமான ஒரு கிரகம்னா பவர் இல்லாத கிரகம், அது எப்படி சார் வந்து அவங்களுக்கு அது இம்பாக்ட் கொடுக்கும்?
ஆமாங்க, நீசமான கிரகம் பவர் இல்லாத ஜாதகம், உச்சமான கிரகம் வந்து பவர் இருக்க ஜாதகம் அப்படிங்கிற உருட்டு ராஜநாடியில் இல்லைங்க. அங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் நம்ம கேரக்டர் கொடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா?
ஓகே. இப்ப பவர் அதிகமா இருந்தாலும் பவரே இல்லாம இருந்தாலும் ஈக்குவலான ஒரு பொசிஷன் தான்.
இல்லைங்க, கிரகத்துக்கு ஒண்ணு பவர் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பவர் அது அதிகமா இருக்குது குறைவா இருக்கு, நம்ம யாருங்க அதுக்கு பவர் கொடுக்கறது?
ம்
அது எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம்.
நம்ம வச்சுக்கிறது அப்படி, அது எப்பவும் போல ஒரே மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கு. உச்சமானவங்களுக்கு அதிக பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா எப்படி இருந்தா சூரியன் ஒரு ஜாதகத்துல பவர் ஆயிடுச்சு அப்படின்னாலே பசங்களுக்கு அப்பாவுக்கும் உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சமாவது பிரிஞ்சு இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுது இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி துலாத்துல ஐப்பசி மாசம் பிறந்தவங்களுக்கு இதே சுச்சுவேஷன் தான் இருக்கு. அப்ப இதுல இங்க பவர் அதிகமா இருக்கு, பவர் கம்மியா இருக்கு. அது என்ன இபி ஸ்டேஷனா வச்சு நடத்திட்டு இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ம். சரி, ஓகே.
அப்ப இவங்க மாதிரி இருக்கவங்களுக்கு சூரியனை தான் வந்து கண்ணுக்கு சொல்றோம்.
ம்.
அது மட்டும் இல்லாம சுக்கிரனையும் கண்ணுக்கு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா நம்ம இதிகாச கதையெல்லாம் படிக்கிற சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமா.
அவர் பேர் சுக்கிராச்சாரியார், அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது.
கண்ணே கிடையாது. சுக்கிரனுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம அதிர்ஷ்டமா சொல்றோமோ அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது.
அப்ப நீங்க சுக்கிரன் ரொம்ப நல்லதுன்னா அவருக்கு அவங்க வீட்டுல ஒருத்தவங்களுக்கு கண்ணு பிரச்சனை இருக்கு, என்ன பண்றதுங்க? அந்த கண்ணு பிரச்சனை கூட எப்படி போகும், எப்படி பிரச்சனையா வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் சுகர் வந்து சுகர்னால கண்ணு பாதிப்பு வரும்.
சுகர் வந்து அந்த கண்ணு தெரியாம போயிருக்கும் அவங்களுக்கு.
ஆமாங்க, சுகர் வந்துட்டு அது ஒரு நீரிழிவு நோய் தானுங்களா, நீர் அழுத்த நோய்.
ஆமா ஆமா.
அப்ப சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல இதா பவர் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கண் தொடர்பான சிக்கல், கண்ணுல நீர் வடிகிறது, இந்த சிக்கல் வருது.
ரொம்ப உச்சமா இருந்தது.
சந்திரனுக்கு நம்ம நீர் வடின்னு சொன்னோம், இவங்களுக்கு சுகர்னால கண் பிரச்சனை வருது. அப்ப சூரியன் சுக்கிரன் ஒருத்தவங்க ஜாதகத்துல பவராவோ பவர் இல்லாம அது எப்படி வேணா வச்சுக்கோங்க, இந்த 4 இடங்கள்ல இருந்து அல்ல ஒன்னாவே இருந்தாலும் திரிகோணத்துல இருந்தாலும் அவங்க வீட்டுல கண் சார்ந்த பிரச்சனை வர்றதை நம்ம பார்க்குறோம் தொடர்ந்து. அப்போ அவங்கெல்லாம் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இவங்க பொதுவாகவே பித்த உடம்புக்காரவங்க, ஹீட்டாவே இருப்பாங்க. இந்த சூரியன் உச்சமா இருக்கவங்க, சூரியன் அதிகாரமானவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் பரபரப்பாகவே இருப்பாங்க. அதே மாதிரி ஆளுமை மிக்கவங்களும் இருப்பாங்க. தன்னை வந்து யாரும் வந்து வேலை வாங்குறதுலையோ அல்லது யாருக்கு அடிபணிஞ்சு போறதுலையோ அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ ஒரு கம்பெனியில் இருக்கிறாங்கன்னா அவங்க தான் கொஞ்சம் வில்லிங்கா இருக்குன்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அப்போ கொஞ்சம் இயற்கையாகவே அவங்க டென்ஷன் பார்ட்டிக்கு தான்
ஒண்ணு லீடரா இருப்பாங்க, இல்ல முதலாளியா இருப்பாங்க வியாபாரம் பண்ணி.
இருப்பாங்க. அது கீழே அவங்க அது அந்த இடத்த விட்டு இறங்கி வர்றதுல அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. அப்போ இயற்கையாகவே அவங்களுக்கு கண்ணு சூடு வந்துடும். அவங்க பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகுறது அவங்களுக்கு அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது சொல்றாங்க இல்லைங்களா?
முடி உதிர் பிரச்சனை.
பெரிய மண்டை சூடு பிரச்சனை இருப்பான் போல அப்படின்னா, ஏன்னா சூடாயிட்டாலே முடி கொட்ட ஆரம்பிச்சிடும்.
அப்ப நிறைய பேருக்கு தலை பால்டா இருக்கே சார், சொட்டை தலை அவங்க எல்லாம்.
அது வந்து ஒண்ணு மரபு ரீதியான பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ஷாம்புகள், அது பல காரணம் இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி ஆகிறவங்களை பெரும்பாலும் நீங்க சூரியன் அதிகாரமா இருக்கவங்க எல்லா ஜாதகத்திலும் எடுத்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தலை சொட்டையா தான் இருக்கும். இப்ப நம்ம இவங்க வீட்டுல எடுத்து கூட கலைஞர், ஒரு நம்ம ஸ்டாலின், உதயநிதிக்கு சொட்டையாயிரு சீக்கிரம்.
ஆமா ஆமா.
இவங்க எல்லாமே ஏன்னா பேர்லயே இருக்குல்ல சூரியன், உதயா அப்படிங்கிறது உதய சூரியன் சொல்றாங்க. அப்ப அது ஆக்சுவலா அதுவே சமஸ்கிருத பேர் தான், எழு ஞாயிறு தான். ஆமா, இவங்க தான் தமிழை வளர்க்குறாங்க, இருக்கட்டும். அப்ப சூரியன் ஒரு ஸ்டாலினும் சூரியனோட பேர் தான். அப்ப இவங்க எல்லாருக்குமே சூரியன் அதிகாரமானதுனாலதான் அவங்க அந்த பதவியில தொடர்ந்து இருக்க முடியுது. அதுக்காக அவங்க மனக்கட்டிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா தலை சீக்கிரம் சொட்டையாயிரும்.
இப்ப இதுல நீங்க வர்மக்கலை மூலமா அவங்களுக்கு எந்த மாதிரி தீர்வு கொடுத்துட்டு வரீங்க? சோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்னு சொல்லிட்டீங்க.
அது
நீங்க வந்து வர்மக்கலையில ஒரு மருத்துவர், அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையோட வரவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க?
ஆமாங்க. இப்ப அவங்களுக்கு கண்டிப்பா வந்து மருந்து எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, சித்தாவுல வந்து அவங்களுக்கு ஈஸியா வந்து தலைக்கு குளிக்கிற மாதிரி, ஒரு பஞ்சகற்ப சோறு, சீரக சூரணமெல்லாம் தலைக்கு குளிக்க வைக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்க வைக்கலாம். இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்றோம். அது போக இப்போ கண்கள் சார்ந்த வர்ம பகுதியில் இருக்குங்க. கண்கள் சார்ந்த வர்ம பகுதி, தலை சார்ந்த வர்ம பகுதி, இது எல்லாம் வந்து அவங்களை இயக்கும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனைகள், அடைபட்டுகள், ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா அது நம்ம வர்ம பாயிண்ட்ஸ் மூலமாக இயக்கி அவங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் அவங்கள டெவலப் பண்ணணும், உள்ளுக்குள்ள மருந்துகள் கொடுத்து அதன் மூலமாகவும் அவங்கள சரி பண்ணணும். ரெண்டையுமே ஒரே நேரத்தில் செய்கிற பொழுது அவங்களுக்கு சீக்கிரம் குணமாகும்.
ஸோ இது மூலமா வந்து தீர்வுகள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அந்த கண் பார்வையில இருந்து பிரச்சனையில இருந்து வந்துட்டு.
கிடைச்சிட்டு தான் இருக்குது, கிடைச்சிட்டு தான் இருக்குது. கண் பார்வை வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறது இது நம்ம தொடர்ந்து கொடுக்க கொடுக்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு இந்த கண்ணாடி இது போடாம பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஒருவேளை கண்ணாடி போட்டிருந்தாலும் கண்ணாடியே கழட்டிடுறாங்க. ஒரு 3 மாசம் அல்லது 6 மாசத்துல அவங்களுடைய உடல் ரீதி இதை பொறுத்து 3ல இருந்து 6 மாசத்துல கண்ணாடியை கழட்டிடுறாங்க.
ம்.
தொடர்ந்து இது மாதிரி பண்ண பண்ண.
சரி.